சீரும் தக்காளம்.
நம்மெல்லாம் தன்மானத்தோடு தலைமையேற்ற மகத்தான தலைவர் எழுச்சியாளர் அவர்கள் அண்ணன் ஜார்ஜ் அவர்களுடைய இல்லற ஏற்பு விழாவை நடத்தி வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறார். மேடையில் அனைத்து தோழர்களும் தலைவர் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும்.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. அண்ணா, அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க அண்ணா. அண்ணா ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க, இன்னொருத்தர் வர சொல்லுங்க. ஹரி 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 கிம்பிள் கீழே இருக்கு. ஹரி அண்ணா ஒயர் ஆட்டாதீங்கண்ணா இங்க. ஏ விஜய் விஜய் உன்கிட்ட என்ன சொன்னது பாரு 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 பாரு, அங்கேயே பாரு. ஹரி ஹரி கிம்பிள் கீழே இருக்குடா ஹரி. விஜய் பாருடா விஜய்.
அன்பார்ந்த தோழர்களே, இப்போது மணமக்கள் அவர்களை தலைவர்கள் வாழ்த்து வாழ்த்தி மாலை மாற்றித் தருகிறார். மணமக்கள் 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 மணமக்கள். எதிர்க்கா?
பத்து பத்திரிகை மேல ஜார்ஜ் வளவன், கீதா, பேர் என்ன? தனபால், கன்னிகா ஆகியோரின் இல்லற ஏற்பு விழாவில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மணமக்களை வாழ்த்து வழங்க உள்ளார்.
ஏய் கரண் எங்கடா? ஏய் அங்க பேக் ஏதாவது வாங்கி போறாங்கடா, அங்க பாருடா, அங்க எஸ்சி எல்லாமே இருக்குடா. அண்ணா, கொஞ்சம் தள்ளி தள்ளி பின்னாடி வாங்கடா. அண்ணா, கொஞ்சம் பின்னாடி வாங்கடா. அண்ணா, இங்க இருந்து கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் முத்துக்காடு அம்பேத்கர் நகரை சார்ந்த திரு ஜார்ஜ் வளவன், திருமதி கீதா ஆகியோரின் மூத்த குமாரன் அஜய்குமார் என்கிற நான் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் மேட்டுப்பாளையம் அம்பேத்கர் தெருவை சார்ந்த திரு தனபால், திருமதி கன்னிகா ஆகியோரின் மூத்த குமாரத்தி அமிதா என்கிற சந்தியா அவர்களை எனது வாழ்க்கை துணைவியாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் அறிவாய்த்துகளோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க்கையில் எதிர்வரும் இன்ப துன்பங்கள் துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் விட்டு கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன்.
மணமக்கள், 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 அன்பார்ந்த மணமகன் தம்பி அஜய்குமார் அவர்களே, மணமகள் அபிதா அவர்களே, இந்த மணவிழா நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற மணமகனின் தந்தை ஜார்ஜ் வளவன் அவர்களே, தாயார் கீதா அவர்களே, மணமகளின் தந்தை தனபால் அவர்களே, தாயார் கன்னிகா அவர்களே, இந்த மணவிழா நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற கீதா அவர்களே, முருகானந்தம் அவர்களே, கல்பனா அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, நந்தினி அவர்களே மற்றும் இந்த மணவிழா நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற குடும்பத்தை சார்ந்த விஜய், லோகேஷ், சந்தியா, ஆகாஷ், பிரித்திகா, மோனிகா, தனுஷ், கிரித்விக் வர்மா, தமிழ் நிதி ஆகிய மணமக்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களே, வரவேற்பு நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் தீவா எழிலரசு அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிற வழக்குரைஞர் அணியின் மாநில செயலாளர் தா பார்வேந்தன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் அவர்களே, மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் மதி ஆதவன் அவர்களே, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் அவர்களே, செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் கேது என்கிற தென்னவன் அவர்களே மற்றும் விச்சூர் டெல்லி, செங்கை அமுல்ராஜ், ஆத்தூர் அசோகராஜ், பருத்திக்குளம் கு சேகர், திருமாதாசன், தம்பிதுரை, விப்பேடு அருள் குட்டி என்கிற அறிவழகன், நல்லூர் தியாகு, சிறுத்தை ரோஸ், வாலாஜாபாத் வழக்குரைஞர் அசோக் குமார் ஆகிய தோழர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய செயலாளர்களே, மாவட்ட மாநில பொறுப்பாளர்களே, ஊத்துக்காடு முகாம் நிர்வாகிகளே, தோழமை இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற மணமக்களின் உற்றார் உறவினர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மணமக்கள் இருவரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்வை முடித்துக் கொண்டு நான் சென்னை திரும்ப வேண்டும். அங்கே ஒரு நிகழ்விலும் இறுதியாக பங்கேற்று உரையாற்ற வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியான நிலையில்தான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். தம்பி ஜார்ஜ் வளவன் அவர்கள் இந்த இயக்கத்தை வட மாவட்டங்களில் அறிமுக காலத்திலிருந்தே அறிந்து அதில் தன்னை இணைத்துக் கொண்ட முன்னணி தோழர்களுள் ஒருவர் என்பதை அறிந்து நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமில்லாமல் முடக்கத்தான் பாண்டியன் படுகொலை தொடர்பாக நாம் அறிவித்த முழு அடைப்பு போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு என்னோடு வேலூர் சிறைச்சாலையில் இருந்தவர்களுள் இவரும் ஒருவர் என்பதை அறிந்து பெருமைப்படுகிறேன். மறைந்த நமது கட்சியின் மகளிர் அணி பொறுப்பாளர் ஆனி ஜோதி என்கிற அன்னம் இன்று நம்மிடையே இல்லை. அவர் இந்த பகுதியிலே இயக்கத்தை வளர்ப்பதற்காக களப்பணியாற்றிய காலத்தில் விப்பேடு அருள் மற்றும் அந்த கிராமத்தை சார்ந்த முன்னணி தோழர்களோடு ஜார்ஜ் வளவனும் இணைந்து பணியாற்றியிருக்கிறார் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மூத்த தோழரின் இல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று மணமக்களை வாழ்த்துவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இருவரும் மெத்த படித்தவர்கள், நாட்டு நடப்புகளை புரிந்தவர்கள், இல்லறத்தை நல்லறமாக நடத்தக்கூடிய வலிமை பெற்றவர்கள். அவர்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மணமக்கள், மணமக்கள், மணமக்கள்.
இப்பொழுது எழுச்சி தமிழருக்கு தம்பி வாரணவாசி மதன் சார்பில் இப்பொழுது மணமக்கள் எழுச்சி தமிழரிடத்திலே ஆசி பெறுகிறார்கள். மணமக்களுடைய மணமகளுடைய பெற்றோர் எழுச்சி தமிழருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிறார்கள். தம்பி தம்பி வாரணவாசி மதன் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்.
சார், ஸ்ட்ரைட்டா பாருங்க சார். ஹரி ஹரி கிம்பிளா இருக்குடா. ஹரி ஹரி கிம்பிளா இருக்கு, கிம்பிளா இருக்கு.
கேமரா கேமரா இது இந்த போட்டோ போட்டுருந்தாங்க.
தலைவரே, ஒரே ஒரு குரூப் போட்டோ தலைவரே, மாப்பிள்ளை பொண்ணு.